One minute daily Bible வேர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய வேளையில நம்ம வாழ்க்கையில நமக்கு தேவையான எல்லா காரியத்தையும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்குறோம். இதே போலதான் பைபிள்ல ஒருத்தர் ஜெபம் பண்றதுக்கு முன்னாடியே அவருக்கு பதில் கொடுக்கப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதுதான் தானியேல் ஒன்பது இருபத்தி மூணுல சொல்லப்படுது, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. அதாவது தானியேல் இருபத்தி ஒரு நாள் ஃபாஸ்டிங்ல இருந்தாரு, உபவாசத்துல இருந்தாரு சில காரியங்களுக்காக. ஆனா அந்த ஜெபத்துக்கான பதில் அந்த இருபத்தி ஒரு நாளுக்கு முன்னாடியே அவருக்கு அந்த ஜெபத்தோட பதில் அளிக்கப்பட்டது. எவ்வளவு அழகான தேவன் இல்லைங்க. நம்ம ஜெபிக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன தேவைன்னு ஆண்டவர் அறிந்திருக்காரு. அப்ப நான் ஏன் ஜெபிக்கணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா, ஒரு தகப்பன் தப்பில்ல தங்கிட்ட வந்து என்ன வேணும்ன்றது தகப்பனுக்கு தெரியும், ஆனா வந்து கேட்கணும்னு விரும்புவாங்களங்க. அதே போல ஆண்டவர்கிட்ட நீங்க பேசணும், ஆண்டவரோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும். ஒரு நல்ல ஒரு அப்பா மகளா, அப்பா பையனா, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸா ஆண்டவர் உங்க கூட இருக்கணும்னு நிறைய விதத்துல விரும்புறாரு. நிறைய வேளையில நம்ம தான் அதை தவறி போயிடுறோம். வாழ்க்கையில முக்கியமானதே ஆண்டவரோட நம்ம எவ்வளவு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறோம் தான். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.